அன்பான நேய சொந்தங்களே, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நான் நலமாக இருக்கிறேன். நீங்கள் நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன செய்து காட்ட போகிறேன்னு சொன்னால், கட்டா மீன் தான் செய்து காட்ட போகிறேன். கட்டா மீன் குழம்பு. பாருங்கள், எல்லாம் க்ளீன் பண்ணி தயாராகி வச்சிருக்கிறேன். பாருங்கள். சரி, இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான மிளகாய் தூளெல்லாம் நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். சரி, இப்போ நாங்கள் வந்து மண் சட்டியை அடுப்பு வச்சுட்டேன். தாளிக்க போகிறோம். நாங்கள் சூடாகட்டும், கழுவி வச்சிருக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் சூடாகிட்டு இதுக்கு நான் இப்போ வெங்காயமும் உள்ளியும் சேர்க்க போகிறேன். வெங்காயமும் உள்ளியும் நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கண்ணாடி பருவத்துக்கு வதங்கினா போதும். அந்த வரும் வரைக்கும் நாங்கள் கொஞ்சம் வதக்குவோம். உள்ளியும் வெங்காயமும் ஒன்றாவே சேர்த்துருக்கோம். வாசனைக்காக ரம்பை சேர்த்துக்கொள்வோம். வதங்கும் போது இன்னும் மணமாக இருக்கும். இப்போ நாங்கள் இதுக்கு பெருஞ்சீரகம், வெந்த உளுவரிசி, இப்போ நாங்கள் இதுக்குள்ள பெருஞ்சீரகம் சேர்த்துட்டோம்னா இப்போ தக்காளியையும் சேர்த்துக்கொள்வோம். கருவேப்பிலை கொஞ்சம் வதங்கட்டும். இந்த பொருட்கள் வதங்குறதுல தான் அதுக்கு டேஸ்ட்டு. பொன்னிறத்துக்கு வதங்கட்டும்.
இப்போ எங்களுக்கு இது வதங்கினது போதும். அதுக்குள்ளே நான் இதை எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மீனை சேர்க்க போகிறேன். இப்போ இங்கே பாருங்கள், நான் இப்போ மிளகாய்த்தூள், மஞ்சள், உப்பு எல்லாம் போட்டு நான் மிக்ஸ் பண்ணி வச்சேன். நான் அதை இதுக்குள்ளே சேர்த்துட்டேன். இது இப்போ நல்லா கொதிக்கட்டும். நாங்கள் தேங்காய் பாலை ரெடி பண்ணிப்போம். சரி பாப்பா, இப்போ எங்களோட கறி நல்லாவே கொதிக்குது. அப்புறம் இப்படி கிண்டி விடுவோம். இப்போ பாருங்க, இப்போ எங்களுக்கு இது அவிஞ்சிட்டு மீன் நல்லா கொதிக்குது. இதுக்குள்ள நாங்கள் கொஞ்சமாக பால் சேர்க்க போகிறோம், தலைப்பால். சரி சரி, இப்போ பாருங்கள், பாலும் நான் விட்டு நான் நல்லா கொதிக்குது. இப்போ நாங்கள் இதை இறக்குவோம். உங்களுக்கு இது சமைச்சு முடிஞ்சிட்டு இறக்குவோம். சரி, இப்போ நான் இறக்கிட்டேன். இப்போ பார்ப்பேன், நாங்கள் டேஸ்ட் பார்க்க போகிறோம். உப்பு புளியெல்லாம் கொரக்காப்புளி தான் போட்டேன் நான். உப்பு புளியெல்லாம் எப்படின்னு சொல்லி பார்ப்போம். ரொம்பவுமே சுவையாக இருக்குது. உப்பு புளியெல்லாம் கணக்காக இருக்குது. சரி நண்பர்களே, நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா நான் போடுற வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, பாய் பாய்.